Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. வணக்கம். ஒய்ஆர்எஸ்கே Mandalam பஜன்ஸ் குழுவினுடைய ஐம்பத்தி ஆறாவது பாடல் பாப்பா பாட்டு என்னும் கண்ணா கண்ணா ஓடிவா என்னும் பாடல் இன்று பதிவேற்றப்பட இருக்கின்றது. துதியாரம் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த பாடல் கவிஞர் விசிறி சங்கர் இயற்றிய பாடல். இது ஒரு பின்னணி உண்டு. பகவான் ஒரு தெய்வ குழந்தையாக திகழ்ந்தவர். குழந்தைகளை பகவான் கொண்டாடிய அழகு தனி. ஒரு சின்ன குழந்தை ஓடி வந்தால் கூட அதனுடைய காலை தொட்டு அப்படி வணங்குவார், பார்த்துருக்குறோம். குழந்தைகளை கூட நீங்கள் வாங்க போங்க அப்படின்னு சொல்லி மரியாதை கொடுத்தா சாமி பேசுவார். குழந்தைங்க எங்க எல்லாம் பெரியவங்களுக்கு என்ன மரியாதையோ அதே மரியாதை சொல்தான் பகவான். குழந்தைகளோட நீங்கள் நாங்கள் அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு அவர் கொடுத்த அந்த இடம், அந்த முக்கியத்துவம், அந்த அன்பு, அந்த உயர்வு ரொம்ப நெகிழத்தக்கது. அப்போது ஒரு ஆசை வந்துச்சு, பகவானை குழந்தைங்க விளையாடக்கூடுற மாதிரி ஏன் ஒரு பாடல் ஏற்றக்கூடாது. அதான் இந்த பாடல். கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடவா, அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணா ஆடவா ஆடவா. ஆக்சுவலி என் குழந்தை ஏழாவது எட்டாவது படிக்கும்போது இந்த பாடலை இயற்றிய அஜிதா வந்து பகவான் முன்னிலையில் பாடுகிற பெரும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அழகான பாட்டு. கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடவா. கண்ணா மூச்சி ஆட்டம்னு ஒன்று உண்டு குழந்தைகளுக்கு. அது மாதிரி கல்லா மண்ணா, கல்லில் கால் வைக்கிறது மண்ணில் கால் வைத்து ஆடுற ஒரு ஆட்டம் ஒன்று கல்லா மண்ணா. இது குழந்தைகள் ஆடுகிற இரண்டு பாப்புலர் கேம்ஸ் கிராமங்களில். எனவே தான் அந்த அந்த ஆட அவரை கூட்டுறோம். இந்த கண்ணாமூச்சிங்கிறது இறைவன் நம்மளோட கண்ணாமூச்சி தான் ஆடிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா மறைத்தலும் அருளலும் இறைவனுடைய ஐந்தொழில்களில் இரண்டு. படைத்தல், காத்தல், அழித்தல் தெரியும். சைவ சித்தான அடிஷனலாக ரெண்டு தொழில் சொல்லுது இறைவனுக்கு, மறைத்தல், அருளல். இப்போ இறைவன் நம்மோட ஒரு கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப திணறிட்டு இருக்கும்போது டக்குன நமக்கு அந்த கருணை பொழிவான். அதை இந்த பாடல் மறைமுகமாக சொல்லுது. சிரட்டை கொண்டு விசிறி வந்து சேர்த்து வைத்தே ஆடலாம், கயிறும் உண்டு கம்பும் உண்டு கையில் தூக்கி ஆடலாம், ஆண்டி வேடம் போடலாம், அங்கும் இங்கும் ஓடலாம், வேண்டியவர் பிடித்து கொண்டால் வெடிச்சிரிப்பு சிரிக்கலாம். இது பகவானை அனுபவித்த எல்லோரும் நேரம் பார்த்தது. அவர் ஒரு குழந்தை மாதிரி தான் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு பெரிய வெடிச்சிரிப்பு அவர்கிட்ட வரும். அப்புறம் கூட்டம் கூடி பாடலாம், கூட இருந்தும் கேட்கலாம். சுவாமி எல்லாரையும் கூட வச்சு அழகா பாட சொல்லி கேட்டுட்டு இருந்தார். அதை கூட்டம் கூடி பாடலாம், கூட இருந்தும் கேட்கலாம், குபு குபுன்னு புகை எழும்பும் கூட்சு வண்டி ஓட்டலாம். இந்த வரிகள் பாடுவாங்க, எல்லாருமே சிரிச்சாங்க. ஏன்னா பகவான் அந்த சிகரெட் குடிக்கிற அழகை பார்த்தா குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு கூட்ஸ் வண்டி குபு குபுன்னு புகை போகிற மாதிரி இருக்கும். எனவே பகவானை வந்து குழந்தைத்தனமாக குழந்தைகள் அவர் கூப்பிடுது. கூட்டம் கூடி பாடலாம், கூட இருந்து கேட்கலாம், குபு குபுன்னு புகை எழும்பும் கூட்ஸ் வண்டி ஓட்டலாம். ஏன்னா குழந்தைங்க ரயில் வச்சு விளையாடும், கூன்னு சத்திக்கிட்டு ரயில் ஆடும்.
அதற்கு பகவானை அழைக்கிற மாதிரி. வீட்டுக்குள்ளே இருக்கலாம், வெளியில் இறங்கி ஓடலாம், மளமளன்னு படிகள் தாண்டி மாடி மீது மேறலாம். பகவான் எங்களோட அந்த அப்போ தர்ஷன் மந்திரியில் உட்காந்து தர்ஷன் கொடுத்துருவார். திடீர்னு பார்த்து சாமி கடகடான்னு ஏறுவார். அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கிறோம், அந்த பிரதான மந்திர் மேலே படபடான்னு ஏறி போய் நிற்பார். திடீர்னு கடகடான்னு இறங்கி கீழே வருவார். இதெல்லாம் பார்த்துக்க இது ஒரு ஒரு குழந்தை தன்மையோடு தான் எங்களுக்கு பார்வைக்கு பட்டது. வீட்டுக்குள்ளே இருக்கலாம், தர்ஷன் மந்திரில் இருப்பார், வெளியில் இறங்கி ஓடலாம், நேரம் இருக்கிற பிரதான் மந்திர் கன்ஸ்ட்ரக்ஷன் நோக்கி ஓடுவார். மழை மழைன்னு படிகள் தாண்டி மா திடீர்னு பார்த்தா சாமி மேலே நிற்பார். மாடியில் நடக்கிற ஒர்க்கெல்லாம் பார்த்துருப்பார். திடீர்னு பார்த்தா கடகடான்னு கீழே வந்துடுவார். இது நாங்கள் தர்ஷன் மந்திர் காலத்தில் அனுபவித்த அழகு. அது இந்த பாடலிலே இடம்பெற்றிருக்கிறது. கையை தூக்கி காட்டலாம், கண்களாலே சிரிக்கலாம். அதுதான் யோகி. யோகி கையை தூக்கி காட்டுவார், அவருடைய கண்களாலேயே சிரிப்பார். பைய பைய அருகில் வந்து கையை எட்டி பிடிக்கலாம். யோகி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளை ஆட்கொள்வார். எப்போ நம்மளை பிடிப்பாருங்கிறது மட்டும் தெரியாது. அவ்வளவு அழகிய பாட்டு. ஒரு குழந்தையின் கண்ணோட்டத்தில் யோகியை விளையாட கூட்டி அழைக்கின்ற ஒரு பாடல். அதே நேரத்தில் யோகியினுடைய சில அழகுகளை நுட்பங்களையும் இந்த பாடல் தொட்டு செல்கின்றது. இந்த குழந்தை பாடலை பாட திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடலாம். கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடலாம். அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணாடலாம். அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணாடலாம். கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடலாம். அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணாடலாம். சிரட்டை உண்டு விசிறி உண்டு சேர்த்து வைத்தே ஆடலாம். சிரட்டை உண்டு விசிறி உண்டு சேர்த்து வைத்தே ஆடலாம். கயிறும் உண்டு கம்பும் உண்டு கையில் தூக்கி ஆடலாம். கயிறும் உண்டு கம்பும் உண்டு கையில் தூக்கி ஆடலாம். கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடலாம். அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணா ஆடலாம். ஆண்டி வேடம் போடலாம், அங்கும் இங்கும் ஓடலாம். ஆண்டி வேடம் போடலாம், அங்கும் இங்கும் ஓடலாம். வேண்டியவர் பிடித்து கொண்டால் வெடிச்சிரிப்பு சிரிக்கலாம். வேண்டியவர் பிடித்து கொண்டால் வெடிச்சிரிப்பு சிரிக்கலாம். ஹே கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடலாம். அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணாடலாம். கூட்டம் கூடி பாடலாம், கூட இருந்தும் கேட்கலாம். கூட்டம் கூடி பாடலாம், கூட இருந்தும் கேட்கலாம். குபு குபுன்னு புகையெழும் பூங்கூர் சுவண்டி ஓட்டலாம். குபு குபுன்னு புகையெழும் பூங்கூர் சுவண்டி ஓட்டலாம். கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடலாம். அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணாடலாம். வீட்டுக்குள்ளே இருக்கலாம், வெளியில் இறங்கி ஓடலாம். வீட்டுக்குள்ளே இருக்கலாம், வெளியில் இறங்கி ஓடலாம். மழமழன்னு படிகள் தாண்டி மாடி மீதும் ஏறலாம். மழமழன்னு படிகள் தாண்டி மாடி மீதும் ஏறலாம். கண்ணா கண்ணா ஆஹா, கண்ணா கண்ணா ஓஹோ, கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடலாம். அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணாடலாம். கையை தூக்கி காட்டலாம், கண்களாலே சிரிக்கலாம். கையை தூக்கி காட்டலாம், கண்களாலே சிரிக்கலாம். பைய பைய அருகில் வந்து கையை எட்டி பிடிக்கலாம். பைய பைய அருகில் வந்து கையை எட்டி பிடிக்கலாம். கண்ணா கண்ணா ஆஹா, கண்ணா கண்ணா ஓஹோ, கண்ணா கண்ணா ஓடிவா, கண்ணா மூச்சி ஆடலாம். அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணாடலாம். அண்ணாமலை தெருவினிலே கல்லாமண்ணாடலாம்.